Sir post.
Post box நேயர்களுக்கு வணக்கம். நான் டார்வின். ப்ரோ, இப்ப சீமான் அவர்கள் வந்து திரும்பவும் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அப்ப பார்த்தா செய்தியாளர்கள் தரப்புல இருந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்ப நிவாரண பொருள் கொடுத்தாங்களே விஜய் அவர்கள், அது வீட்டுக்கு வர வச்சு கொடுத்தாரு, அதை எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டப்ப சீமான் அவர் சரி அதாவது எதிர்த்து பேசுவாரு, குறை சொல்லுவாருன்னு பார்த்தா நிறைய பேர் வந்து கஷ்டத்துல இருக்காங்க. இவர் வந்து இவர் பாக்குறதுக்கே கூட்டம் நிறைய வரும், அதை எண்ணி அவர் வந்து அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுத்தது நல்ல விஷயம் தான், இதுல எந்த தப்பும் இல்லை, அவர் உதவி பண்ண நினைக்கிறது நல்ல மனப்பான்மைங்கிறது. இப்ப இவர் பேசுறப்ப இப்ப இந்த வாரம் பேசுறதை எடுத்துக்கவா இல்ல போன வாரம் பேசுறதை எடுத்துக்கவா?
இல்ல, அவர் பேசும்போதே கமெண்ட்ஸுமே கீழே அப்படிதான் பண்ணியிருந்தாங்க. அதாவது இன்னைக்கு ஒண்ணு பேசுவார், நாளைக்கு ஒண்ணு பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இப்படி ஒரு பக்கம் சீமான் டக்குன்னு சேஞ்ச் ஆகி பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு சைடா நாதாகாவில இருந்து வந்து கட்சியாளுங்க வந்து வெளியேறிட்டே இருக்காங்க. என்னன்னா, இந்த மாதிரி கட்சியில இருந்து ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து அந்த கட்சியை விட்டு வெளில போறது இருக்குல்ல, சீமான் மீது வந்து அதிருப்தியில இருக்காங்களோ அப்படின்னு தோணுது. அப்படி இருக்கும்போது சீமானுக்கே தோன்றிருக்கலாம்ல, நம்ம ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்கோம், இதனால தான் இருக்கு அப்படின்னு. இன்னொன்னு என்ன, அந்த அந்த விலகு நிர்வாகிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரஜினியை போய் சந்திச்சது பிறகு கட்சிக்குள்ளேயே ஒரு விஷயத்தை எங்களால மெயின்டைன் பண்ண முடியல, நீங்க பாட்டு போய் சந்திச்சிருந்தாதீங்க, ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு எங்களால பதில் சொல்ல முடியலன்னு. இப்போ ஒரு கட்சி தலைவர் வந்து ஒருத்தரை போய் மீட் பண்ண போறாரு அப்படின்னா ஒரு சேர்ந்து பேசிதானே ஒரு முடிவெடுத்து பேசுவாங்க. அப்ப என்ன நினைக்க தோணுதுன்னா, உண்மையிலே இப்ப சீமான் அவர் நினைக்கிறத டக்குன்னு போய் ஒரு விஷயத்த பண்ணிடுறாரோ, கிட்டத்தட்ட சீட்டுக்கிட்டு மாதிரி சரிஞ்சிட்டு போகுது அப்படிங்கிற விமர்சனம் அதிகமா வைக்கப்படுது நாம் தமிழர் மேல. அப்படிங்கும்போது சரி கொஞ்சம் குறைச்சிக்கலாமே அப்படின்னு ஒரு விஷயம் அவருக்கு தோன்றிருக்கலாம். இன்னொன்னு, அவர் சொன்ன விஷயத்துல ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, விமர்சனம் பண்றதை விட விஜய் கூப்பிட்டு கொடுத்தோன்னு நினைச்சார்ல, அந்த மனசை வந்து பாராட்டலாம்னு சொன்னார் இல்லையா.
இல்ல, அதே சீமான் அவர்கள் தான் போன முறை எல்லாம் பேசினப்ப ரெண்டு பக்கம் தான் வண்டியில விட்டு செத்துருவீங்க அப்படின்னாரு.
விஜய் ஒரு நாள் படம் நடிச்சாரு, ஒரு ஸ்டாரா இருக்காரு, நிறைய சம்பாரிச்சிருக்காரு. அவர் வந்து செய்யறதுல ஏங்க அவரை செய்ய விடுங்க, கொடுக்குறாரு போறாரு அப்படின்னு தாண்டி கூப்பிட்டு கொடுத்தானே போய் கொடுத்தானே, வர்றாங்கல்ல, வந்த மக்கள் என்ன சொன்னாங்க, வந்தோடனே வந்து விஜய் சாரி கேட்டாரு. ஒருத்தர் சொன்னாங்க, வந்தோடனே நான் வர முடியல, என்னை மன்னிச்சிருங்க, அந்த மாதிரி கூட்டம் கூடும் அப்படின்னு அவரோட பிரச்சனையை அவர் சொல்லிருக்காரு. இப்ப விஜய் மீது என்ன சொன்னாலுமே அவருக்கு பெரிய பிளஸா தான் அமையுது. ஏன்னா விஜய் தரப்புல இருந்து இப்ப அந்த பொருள் கொடுத்தா இருக்கட்டும், இந்த நிதி உதவி செஞ்சா இருக்கட்டும், எங்கேயுமே அவரை பத்தி வந்தவன் யாருமே நெகட்டிவா பேசல.
ஆமா, இது பாக்குறப்ப என்ன தோணுச்சுன்னா, முன்னாடி வந்து சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் என்ன பண்ணாலும் தாக்கி பேசினாரு. அந்த மாநாட்டுல வந்து இறந்தவங்களை போய் பார்க்கலனாரு. அதுக்கப்புறம் வந்து நிறைய குறைகளா சொல்லியிருந்தாரு. ஆனா விஜய் தரப்புல இருந்து அதுக்கு எல்லா பதிலும் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க, எல்லா காரியங்களும் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க விஜய் தரப்புல இருந்து இவருக்கு பதில் சொல்லாம. அந்த நிலையில பார்த்தா சீமான் அவர் கட்சியில இருந்து நிறைய பேர் விலக ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் பேசுறது பண்றதெல்லாம் பார்த்து ரஜினி அவர்கள் சந்தித்து வந்ததுக்கு அப்புறம் இது மாதிரி சப்போர்ட்டிவா பேசுறதை பாக்குறப்ப ஒருவேளை சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து இது மாதிரி பேசிட்டு தான் இருக்கிற ஆளும் போயிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு மனநிலையில சப்போர்ட் பண்ணி பேசலாம்னு தோணுது.
இல்ல, தொடர்ந்து இப்படி பேசுறதுனால அந்த பிரச்சனையே இருக்கு. ஏன்னா இப்ப ரஜினியை போய் சந்திச்சது ஒரு பிரச்சனை கிடையாது, சரி ஒரு நார்மல் சந்திப்பா கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இப்ப கட்சிக்குன்னு ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குல்ல, நீங்க ரஜினி அந்த சைடு விமர்சனம் பண்ணிருக்கீங்க, இல்ல எதனால சந்திக்கிறேன், இப்போ ஒரு தலைவர் போய் ஒருத்தர் சந்திக்கிறாருன்னா அதுக்கு பிறகு ஒருவேளை நெகட்டிவிட்டியா பேசியிருந்தா கூட அந்த கட்சி ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதனாலதான் தலைவர் சந்திச்சாரு, இதெல்லாம் இப்படி இல்லை, ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்கல்ல. அப்படி வந்து எதுவுமே அங்கிருந்து வரலையே. அதாவது ரஜினி சந்திச்ச பிறகு இங்க உள்ள உள்ள ஆட்களையே சமாதானப்படுத்த முடியல, நீங்க போய் சந்திச்சிருந்தாரீங்க, இப்ப இங்க இருக்கிற ஆட்களுக்கு நான் கேட்கிற கேள்வி என்ன பதில் சொல்றேன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு ஒரு பதில் வரும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அப்ப வந்து இந்த விஷயம் எல்லாம் சீமான் தனிச்சு முடிவெடுக்கிறதா இருக்குல்ல, நான் ஒண்ணு செய்வேன் அது அப்படிதான் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
அதே மாதிரி செய்தியாளர்கள் சந்தித்த சீமான் இன்னொரு விஷயத்தை சொல்லிடுறாரு. விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்து இப்ப துணை முதலமைச்சரா இருக்க உதயநிதிக்கு இப்போ உதயனுக்கு உதய விழா கொண்டாடுறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு, அமைச்சர்கள்லாம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றாங்க, இவ்வளவு கொண்டாட்டங்கள் போகுது, அவங்க எதுவுமே மக்களுக்கு செய்யாதப்ப விஜய் அவர்கள் செஞ்சது நல்லதுங்கிறாரு. இது ரெண்டு கம்பேர் பண்ணி விஜய் அவர்களை புகழ்ந்து பேசுறாரு. இதுல என்ன அரசியல் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுல என்னங்க, இப்ப நாளைக்கு வந்து சீமானுக்கே பிறந்த நாள் வந்தா அவங்க கட்சிக்காரன் கொண்டாட மாட்டாங்களா, இல்ல வாழ் சொல்ல மாட்டாங்களா? இது தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சர் உதயநிதி அப்படிங்கும்போது ஒரு பிறந்த நாள் கொண்டாடல என்ன தவறு இருக்கு போகுது?
அதே மாதிரி இப்ப சீமான் அவர்கள் இப்ப பேசுறத பாக்குறப்ப ஒருவேளை திரும்பவும் விஜய் அவர்களோட கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
மறுபடியும் விஜய் கூடனா கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவர் சொல்லிட்டாரு, 234 நாட்டுக்குள்ள நாங்க தனித்து தான் போட்டிடுவோம் அப்படின்னு. ஒருத்தர் பேசும்போது சகட்டி மணி திட்டிட்டு அப்புறம் அடுத்த நாள் வந்து அண்ணன் தம்பி எனக்கு வந்து அரசியல் தாண்டி அவர்கிட்ட வந்து ஒரு அன்பும் பாசமும் இருக்கு அப்படின்னு பேசுறது இருக்குல்ல, அது எல்லா சூழலையும் ஒத்து வருமான் இருக்கு இல்லையா?
அதே மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்க அவர் வந்து சவுத்து மணிக்கு பேசுறாங்க. அதே மாதிரிதான் 2018 ஏப்ரல் மாசம் வந்து எச் ராஜா வந்து ட்விட்டர்ல வந்து கனிமொழி அவர்களை பத்தி வந்து தரக்குறைவான அவதூறை பரப்புனாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போடப்பட்டுச்சு. அந்த வழக்குக்கு இப்ப தீர்ப்பும் வந்துட்டு 6 மாசம் சிறை தண்டனை அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரி சீமான் மேலேயும் வழக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஒரு நடிகை விஜயலட்சுமி வந்து புகார் கொடுத்து எப்ப போனா தேர்தல் ஓடுதோ ஒரு வீடியோவும் ட்ரெண்ட் ஆகும். இப்ப விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்ப கூட பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் வந்துட்டாரு, எங்க அண்ணன் நீ வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி பெங்களூர்ல இருந்து வீடியோ போட்டாங்க.
ஆமா, அந்த மாதிரி இருக்கும்போது இன்னொன்னு சோசியல் மீடியாவில் கமெண்ட் போட்டாங்க. என்ன அப்படின்னா, விஜயலட்சுமி வந்து ஃப்ரெண்ட்ஸ் படத்துல விஜயோட தங்கச்சியா நடிச்சவங்க, தங்கச்சி ஒரு பிரச்சனைனால அண்ணன் கட்சி ஆரம்பிச்சார் இப்படிலாம் கமெண்ட் பண்ணாங்க.
ஆமா,
ஆனா இந்த விஷயத்தை பத்தி இது வரைக்கும் சீமான் ஏதாவது பேசினா ஒரு வீடியோ போடுறாங்க, மறுபடி போகுது, இப்படி கொஞ்ச நாள் பரவாயில்ல பேச போனா அப்படியே போயிடும்.
பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
அது என்ன உண்மை நிலவரம் அப்படிங்கிறது அது இது வரைக்குமே தெரியல. அதை பத்தி இதெல்லாம் ஒரு விஷயமா இல்லை ஏதாவது ஒரு பண்ணுவாங்கல்ல, அப்படியான விஷயம் பார்க்க முடியல.
இல்ல ஒரு ஆடியோ கூட விஜயலட்சுமி வெளியிட்டாங்க. அந்த ஆடியோல பார்த்தா சாட்டை துரைமுருகன் தான் சமாதானம் பேசுறாங்க. விஜயலட்சுமியோட சாட்டை துரைமுருகன் தான் அந்த ஆடியோல பேசுறாரு. அது கூட சீமான் அவர்கள் பேசல. அதுக்குமே நிறைய சர்ச்சை கிளம்பிடுச்சு.
இதுல கூட ஒரு ரீசெண்டா ஒரு பேட்டியிலோட ஆட்டோமே சொல்லியிருப்பாரு, முதல்ல வந்து அண்ணன் வந்து காசு கொடுத்து என்ன பேசினாரு அப்படின்னு சொன்னாங்க, சாட்டை துரைமுருகன் தான் அண்ணனுக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு ஒரு அவரே சொன்னார்.
நிறைய பேர் மறைமுகமாகவும் கட்சியை விட்டு விலகிறவங்க தலைமையை வந்து ஸ்ட்ரைட்டா வந்து கம்யூனிகேட் பண்ண முடியல, சில பேரோட தலையீடு ரொம்ப அதிகமா இருக்குன்னு நிறைய பேர் மறைமுகமா சொல்லியிருக்காங்க.
உண்மை. இப்ப இது வரைக்கும் வந்ததுலயே இப்ப இது வரைக்கும் அவர் யாரோடையும் கூட்டணி வைக்கல, தனிச்சு ஒரு 8% வச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா வந்து இவங்களோட ஒத்துழைப்பு எல்லாம் பண்ண முடியாது இல்ல. எவ்வளவு பேரு கீழே அடிமட்ட வேலை பார்த்துருப்பாங்க இல்லையா? இப்படி ஒரு இந்த மாதிரியான செயல்பாடுகள் தொடர்ந்து போகும்போது இது வந்து ரொம்ப கேள்விக்குறியா தான் இருக்கும்.
எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிச்சோ அந்த நோக்கத்தை நோக்கி இப்ப போகல, கட்சி திசை மாறிட்டு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுகளே கட்சி விட்டு விலகிறவங்க சொல்லியிருந்தாங்க.
இப்போ ஒன்றும் இல்லை, அதிமுகவில் நடக்காத பிரச்சனையா? அவங்க ஒவ்வொரு நாளும் ஒரு அப்டேட் கொடுத்தாங்க இல்லையா? அதெல்லாம் இல்லை. இப்ப எடப்பாடி லாஸ்டா சொன்னாரு, அதிமுக என்னமோ வந்து நாங்க தாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்படியான விஷயங்கள் இருக்குல்ல. அவங்க சொல்லலையே யாரும் இருக்கிறன்னா இரு, இல்லாட்டி போ அப்படின்லாம் சொல்லி இல்ல.
ஆமா,
இன்ன வரைக்கும் சொல்றாங்கல்ல, இன்ன வரைக்கும் தொண்டர்ல உற்சாகமா இருக்காங்க. திருப்பி வந்து 2026 களம் எங்கள் தான் அப்படின்னு எவ்வளவு வந்து பேசிட்டு இருக்காங்க இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது சீமான் அவர்களை அதை பத்தி பேசணும்ல. என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் அடிமட்ட உள்ள தொண்டன் வேலை செய்யறவங்க எல்லாம் பார்ப்பாங்கல்ல, என்ன இது வரைக்கும் அப்படியே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம்.
கண்டிப்பா.
இது ஒரு நம்பிக்கை தன்மையை இறக்குற மாதிரி தான் இருக்கு.
அதே மாதிரி சீமான் அவர்கள் வந்து உதயநிதி அவர்களை வச்சு விஜயும் வச்சு கம்பேர் பண்ணி பேசினாரு. அதே மாதிரிதான் அண்ணாமலை அவர்களும் இப்ப வெளிநாட்டு பயணத்தை முடிச்சுட்டு, அதாவது வெளிநாட்டுல அரசியல் கோர்ஸை முடிச்சுட்டு வந்துட்டு செய்தியாளர் சந்திச்சப்ப அதே கருத்தான் சொல்லியிருப்பாரு. சினிமால ஜெயிச்ச தலைவர் இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு, சினிமால தோத்தவர் இப்ப துணை முதலமைச்சர் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரு அவர். சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை தாக்கி பேசுனால நிறைய பாதிப்பு ஏற்பட்டுச்சு அவங்க கட்சிக்குள்ளேயே. அதே மாதிரி நம்மளும் பேசினா ஏற்படுங்கிறதுனால அண்ணாமலை வந்து சப்போர்ட்டிவா பேசினாங்க
அண்ணாமலை சொன்ன வரையிலும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கு. என்ன அப்படின்னா, அவர் சொன்னார் வந்து success actor Vijay, failure actor Udhayanidhi அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு வந்து உதயநிதி வந்து ஒரு நடிகர் அப்படிங்கிறத தாண்டி அவர் ஒரு கலைஞரோட பேரை ஸ்டாலின் அவரோட மகன் அப்படிதான் வந்து பார்க்க அப்படிங்கிற அடையாளம் தான் நிறைய பேருக்கு தெரியும்.
அப்படிங்கிற அடையாளம் தான் நிறைய பேருக்கு தெரியும்.
இந்த மாதிரி கட்சியாளர்கள் வந்து எல்லா மாவட்டங்களையும் கலைஞ்சு போறாங்க, இது மாதிரி நான் தமிழ் வந்து சீட்டுக்கிட்டு மாதிரி சரியுது அப்படிங்கிற விமர்சனம் நிறைய பேர் வைக்கப்படுது. நம்ம நியூஸ்லயே பாக்குறோம். இந்த விஷயங்களை சரி பண்ண சீமான் அவர்கள் வந்து கட்சிக்குள்ளேயே என்ன பிரச்சனை உண்மையிலேயே வந்து அதிருப்தின்னு சொல்றாங்களா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கெல்லாம் ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்னு பேசினாரு அப்படின்னா, இல்லை என்ன பிரச்சனை வாங்க சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு பேசினார் அப்படின்னா ஒரு நான் தமிழுக்கு 2026 நல்ல ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். நம்ம ஒரு கொள்கை சார்ந்து ஒன்னா சேர்ந்து பயணிச்சோம். இந்த மாதிரி தலைமை மேலே ஒரு அதிருப்தி வரும்போது இந்த நான் தமிழ் கட்சிக்குள்ளேயே வர வர அந்த விஷயங்கள், அதாவது இந்த ஒற்றுமை சொல்றாங்க இல்லையா, அங்க ரொம்ப கட்சிக்குள்ளேயே ஒரு அதிருப்தி தொடர்ந்து வந்ததுன்னா 2026 எலெக்ஷன் ரொம்ப அவங்களுக்கு பாதிப்பு தான் கொடுக்கும்.